Good morning students. Already பார்த்தீங்கன்னா நம்ம 12th standard biobotany chapter 4ல் தனிசெல் புரதம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். இப்போ வந்து நவீன உயிர் தொழில்நுட்பத்தில் என்னென்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நவீன உயிர் தொழில்நுட்பவியல் அனைத்து மரபணுசார் கையாளுதல் முறைகள், புரோட்டோபிளாஸ்ட் இணைவு தொழில்நுட்பம் மற்றும் பழைய உயிர் தொழில்நுட்பம் செயல்முறைகளில் மேற்கொள்ளப்பட்ட மேம்பாடுகள் போன்றவற்றை உள்ளடக்கியது. நவீன உயிர் தொழில்நுட்பவியலின் சில முக்கிய மேம்பாடுகள் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த நவீன மேம்பாடு என்ன அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு உயிரியில் இருக்கிற டிஎன்ஏவை எடுத்து இன்னொரு உயிரிக்கு வந்து மாற்றுவோம். அதான் வந்து நவீன உயிர் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம். இதை தான் வந்து நம்ம ஜெனட்டிக் இன்ஜினியரிங், மரபு பொறியியல் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மரபணுசார் பொறியியல். மரபணுசார் பொறியியல் அல்லது டிஎன்ஏ மறுக்கூட்டிணைவு தொழில்நுட்பம் அல்லது மரபணு நகலாக்கம். ஒரு டிஎன்ஏ வச்சு பல வகையான டிஎன்ஏ வந்து உருவாக்கும் மரபணு மாற்றம் மூலமாக, சரிங்களா? இது ஒரு தொகுப்பான செல்லாகும். இதில் வெவ்வேறு சோதனை செயல்முறைகள், இதில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சோதனை செயல்முறைகள் வந்து நடத்தப்படும். அப்போ மரபணுசார் பொறியியல்ங்கிறது டிஎன்ஏவை ஒரு உயிரியிலிருந்து மற்றொரு உயிரிக்கு வந்து மாற்றுறது, சரிங்களா? உங்களுக்கு 2 மார்க்கில் வந்து கேட்பாங்க, மரபணுசார் பொறியியல் அப்படின்னா என்ன அப்படின்னா டிஎன்ஏவை ஒரு உயிரியிலிருந்து மற்றொரு உயிரிக்கு மாற்றம் செய்தல். 2 மார்க்கில் வந்து கேட்பாங்க, இது எழுதணும். அடுத்து நெக்ஸ்ட்டு ஆல்ரெடி நாங்கள் பாரம்பரியம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இங்கே வந்து பாரம்பரிய மறுக்கூட்டிணைவு குன்றல் பகுப்பின் போது ஒத்த இணை குரோமோசோம்களிடையே ஏற்படும் மரபணு பரிமாற்றம் அல்லது மறுக்கூட்டிணைவை குறிக்கும். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கையாக மறுக்கூட்டிணைவை செயல்படுத்துவது மறுக்கூட்டிணைவு டிஎன்ஏ தொழில்நுட்பம் எனப்படும். அப்போ 3 மார்க்கில் வந்து உங்களுக்கு கேட்பாங்க, மறுக்கூட்டிணைவு தொழில்நுட்பம் அப்படின்னா என்ன அப்படின்னு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதாவது மரபணு பரிமாற்றம் அல்லது மறுக்கூட்டிணைவை குறிக்கும் ஒரு நவீன தொழில்நுட்பம் பேர் தான் மறுக்கூட்டிணைவு, RDNA technology. மேலும் இது மரபணு மாற்றம் தொழில்நுட்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு உயிரினத்தில் இருக்கிற டிஎன்ஏவை எடுத்து இன்னொரு உயிரினத்தில் இருக்கிற டிஎன்ஏக்குள்ளே மாற்றுறது தான் வந்து மரபு பொறியியல், ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்படிங்கிறோம். ஸோ இதுக்கான டயக்ராம் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து ஒரு பாக்டீரியா நம்ம வச்சுக்கலாம். இது வந்து நம்ம விரும்ப தகுந்த ஒரு தாவரத்தோட விலங்கோட செல்லு. அந்த செல்லை எடுத்துகிட்டு போய் இந்த பிளாஸ்மிடில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணும்போது நமக்கு இங்கே பார்த்திங்கன்னா மறுக்கூட்டிணைவு பாக்டீரியா வந்து கிடைக்கும், சரிங்களா? இது வந்து பாக்டீரியா குரோமோசோமு, இது வந்து ஒரு தாவரத்தோட குரோமோசோம். ரெண்டையுமே எடுத்து நம்ம பிளாஸ்மிட் மூலமாக ஜாயின் பண்ணும்போது நமக்கு மறுக்கூட்டிணைவு பாக்டீரியா கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற இந்த சென்டரில் இருக்கிற அந்த நியூக்ளியஸ் இந்த பிளாஸ்மிடுக்குள்ளே போன வாட்டி நமக்கு விரும்பத்தக மாற்றங்களுடன் கூடிய ஒரு நகல்கள் வந்து உருவாகும். அந்த நகல்களை நம்ம ஐசோலேஷன், டிஎன்ஏ ஐசோலேஷன் படுத்தி ஒரு புதிய தாவரத்தை வந்து உருவாக்கலாம். தாவரத்தில் பூச்சி எதிர்ப்பு கொண்ட ஒரு மரபணு வந்து உருவாக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா RDNA technology. இதுக்கான QR code video கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
மரபணு குறியீடு செய்யும் டிஎன்ஏ ஒரு உயிரினத்திலிருந்து மற்றொரு உயிரிக்கு மாற்றப்படும் செய்வது தொழில்நுட்பத்தின் தன்னகத்தையே கொண்டது. இப்போ ஒரு உயிரினத்திலிருந்து இன்னொரு உயிரினத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா டிஎன்ஏ வந்து மாற்றுறோம். அது எந்தெந்த முறையில் நம்ம மாற்றுறோம்? ஒரு ஒரு முறையும் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தாங்கி கடத்திகள் வெக்டர்கள் மூலயமா மாற்றலாம், அப்படின்னா மின் துளையாக்கம் மூலமாக மாற்றலாம், மரபணு துப்பாக்கி மூலம் மாற்றலாம், அதே மாதிரி லிப்போசோம் மூலம், வேதிப்பொருட்கள் மூலமாக ஒரு உயிரினத்தில் இருக்கிற டிஎன்ஏவை எடுத்து இன்னொரு உயிரினத்துக்கு வந்து மாற்றுறோம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விரும்பிய பண்புக்கு கொண்ட ஒரு தாவரத்தை உருவாக்குறதுக்கு. அடுத்து மறுக்கூட்டு டிஎன்ஏ தொழில்நுட்பத்துடைய படிநிலைகள். இந்த மறுக்கூட்டு டிஎன்ஏவோட படிநிலைகள் பார்க்கலாம். நகலாக்கம் செய்யப்பட வேண்டிய விரும்பத்தகு மரபணுவை கொண்டுள்ள டிஎன்ஏ துண்டை தனிமைப்படுத்துதல். நமக்கு தேவையான ஒரு மரபணுவை ஒரு உயிரினத்திலிருந்து நம்ம தனிமைப்படுத்தணும். ஓம்புயிர் செல்லுக்குள்ளே சுயமாக பெருக்கமடையக்கூடிய தாங்கி கடத்திகள் என்னும் ஒரு கடத்தி மூலக்கூறுடன் டிஎன்ஏ துண்டங்களை சொருகுவதனால் ஆர்டிஎன்ஏ எனப்படும். ஆல்ரெடி இருக்கிற டிஎன்ஏவை இன்னொரு உயிரினத்துக்குள்ளே டிஎன்ஏவை செலுத்துறது தான் வந்து rDNA, recombinant DNA technology. rDNA மூலக்கூறு தாங்கி இருக்கும் மாற்றப்பட்ட ஓம்புயிர் செல்களை தேர்ந்தெடுத்தல் மற்றும் அவற்றை பெருக்கமடைய செய்தல். இதன் மூலம் ஆர்டிஎன்ஏ பெருக்கமடைகிறது. ஒரு டிஎன்ஏவை எடுத்து இன்னொரு உயிரினத்தில் இருக்கிற டிஎன்ஏ நம்ம வைக்கும்போது ரெண்டு டிஎன்ஏக்கிடையே வந்து பெருக்கம் வந்து அதிகரிப்பு வந்து ஏற்படும். எனவே இந்த அனைத்து செயலினால் சொருகிய அளவு ஆர்டிஎன்ஏவோ பண்புகளை வெளிப்படுத்தும் அதிக அளவு புரதங்களை உருவாக்கிறது. எங்கெல்லாம் தாங்கி கடத்திகள் ஈடுபடவில்லையோ அங்கெல்லாம் அந்த விரும்பத்தக்க மரபணு பாலிமரேஸ் சங்கிலி PCR தொழில்நுட்பத்தின் மூலம் பெருக்கமடைய செய்யப்படுகிறது. இந்த பெருக்கமடைந்த நகல்கள் ஓம்புயிர் செல்லின் புரோட்டோபிளாஸ்டில் ஊசி மூலம் மரபணு மூலம் செலுத்தப்படுகிறது. இப்போ அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த விரும்பிய மரபணு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டுட்டு போய் நம்ம ஒரு தாவரத்துக்குள்ளேயோ விலங்குக்குள்ளேயோ வந்து செலுத்தணும். நம்ம வந்து அப்படியே வந்து செலுத்த முடியாது. அப்படி செலுத்துறதுக்கு வந்து நம்ம என்ன வந்து இங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில நீடில்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம், ஊசி இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படின்னா பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், இதை நல்லா படிச்சுக்கோங்க. Thank you.